குரு வாழ்க, குருவே துணை. வாக்கு சித்தி ஜோதிட கண்கீதாவின் இனிய காலை வணக்கம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளின் டாரோ பிரசன்ன பலன் என்னன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கக்கூடியது உங்க கையில தான் இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்களே முழுவதுமாக உணரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நம்மளுக்கு இவ்வளோ பெரிய திறமை இருக்கா, நம்மளை நம்பி இவ்வளோ பொறுப்புகளை ஒப்படைப்பாங்களா, நம்மளால இந்த விஷயத்த பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே உணரக்கூடிய, அதாவது உங்களுடைய திறமையை உணரக்கூடிய தருணமா இன்றைய நாள்ல இருக்குங்க. உறவுகள் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூரணமா நிறைவேறும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நல்ல நிலை வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு உங்களுடைய உடல்நிலைக்கு தக்கவாறு உணவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறைவா எடுத்துக்கிட்டாலும் தவறு இல்லை. அதாவது இன்னைக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை சார்ந்து மட்டும், அது உணவு ஆகாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது மட்டும் நல்லது. இன்று நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலபைரவர் வழிபாடு இன்றைய நாளினை உங்களுக்கு சிறப்பாக மாற்றும். நன்றி.